Welcome to Reka vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் சிக்கனமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியம். நம்ம வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க. அந்த நம்மளும் நமக்கு தேவையான சத்துக்கள் எல்லாம் வேணும் அப்படின்னா வந்து நம்ம கொஞ்சம் செலவு பண்ணி தான் ஆகணும். அதில் போய் நம்ம கஞ்சத்தனமோ ஏதோ ஒன்று பிடிச்சோம்னா அப்புறம் உடல் ஆரோக்கியத்தில் சீர்கேடு வந்து நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் போய் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஹீமோகுளோபின் குறைஞ்சிரும், புரதச்சத்து குறைஞ்சிரும். அதனால் பாடி ரொம்ப வீக்காகி எதிர்ப்பு சக்தி குறைஞ்சி நமக்கு வந்து டக்குன்னு நோய்வாய்ப்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நம்ம குறைந்த அளவுனாலும் நம்ம செலவு பண்ணி அந்த ஆரோக்கியமாக நம்ம பார்த்துக்கணும். சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிட்டாலே போதும். இது மாதிரி நட்ஸ் வகைகள் வந்து மாதம் ஃபஸ்ட்டு நம்ம கிராசரி வாங்கும் போதே வாங்க முடியலை அப்படின்னா இடையில ஏதோ நமக்குன்னு ஒரு சின்ன வருமானம் நமக்கு கிடைக்கும்போது ஒரு 500 ரூபாயோ 1000 ரூபாயோ செலவு பண்ணி இந்த மாதிரி பருப்பு வகைகள், நட்ஸ் வகைகள்லாம் வாங்கி நம்ம நல்லா வறுத்து அரைச்சி நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்ம டெய்லியுமே ஒரு பாலில் ஒரு ஸ்பூனோ இல்லை சுடுதண்ணியில் ஒரு கஞ்சியாக வச்சோ நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே இதை நம்ம எடுத்துக்கலாம். இதன் மூலமாக நமக்கு தேவையான அயன், புரதச்சத்து எல்லாமே நம்ம உடம்புக்கு கிடைக்கும். உடலும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும் பாருங்கள். இதை வந்து என்னோடய ஃபேமிலி ஹார்லிக்ஸ்னே நான் சொல்லுவேங்க. நான் வந்து ஒரு மாதம் மாதம் இல்லைனாலும் 2 மாதங்களுக்கு ஒரு முறையாவது இது மாதிரி நான் வாங்கி அதை நல்லா வறுத்து அரைச்சி வச்சுக்குவேன். என்னோடய பாப்பா நாங்கள் எல்லாருமே டெய்லியுமே இதை ஏதோ ஒரு வேளை நாங்கள் கண்டிப்பாக அதை எடுத்துக்குவோம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் யாருமே சிக்கனமாக இருக்கக்கூடாதுன்னு பார்த்துக்கோங்க. இரண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா விருந்தோம்பல் தாங்க. நம்ம பண்பாட்டிலே, நம்ம தமிழர் பண்பாட்டிலே ரொம்ப முக்கியமான நிகழ்வுனா பார்த்திங்கன்னா அது விருந்தோம்பல்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம வீட்டுக்கு வருஷத்துக்கு ஒரு முறையோ, 2 வருஷத்துக்கு ஒரு முறையோ, இல்லை 6 மாதத்துக்கு ஒரு முறையோ யாரோ ஒரு விருந்தாளி வர்றாங்க அப்படிங்கிற டயத்தில் நாம் கஞ்சத்தனம் பிடிக்காமல் அவங்க வர்றவங்க நல்லா ஒரு முழு திருப்தியோடு நம்ம கவனித்து அனுப்பணும். அதுக்கு வந்து அந்த டயத்தில் நான் போய் செலவு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி இல்லாமல் ஒரு 200 300 செலவு பண்ணிங்கன்னா நல்லா அழகான ஒரு சைவ விருந்து, ஒரு அசைவ விருந்து, ஒரு மீன் குழம்பு வச்சு அவங்கள திருப்திப்படுத்தி அனுப்பலாம். அந்த டயத்தில் வந்து நம்ம வந்து சிக்கனமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாம் வந்து இன்னொரு வீட்டுக்கு விருந்தாளியாக போகிறோம் அப்படிங்கையில வந்து வெறும் கையை வீசிக்கிட்டு செலவு பண்ணாமல் நான் போயிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி வெறும் கையோடு போகக்கூடாதுங்க. அதுக்காக போய் கிலோ கணக்கில் ஸ்வீட்டோ காரமோ வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து விலை மலிவிலை வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்துக்கு உண்டான எவ்வளோ பழங்கள்லாம் இருக்குது பாருங்கள். பப்பாளி வாங்கலாம். பப்பாளி விலை மலிவானது, ஆனால் ரொம்பவே சத்தானது. சப்போட்டா, கொய்யா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், சாத்துக்குடி, இந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு விருந்தாளியாக போகும்போது நம்ம வந்து பழங்களை கொடுத்து அவங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்துட்டு நாம் திரும்ப வரலாம். கிலோ கணக்கில் ஸ்வீட்டை வாங்கி கொடுத்து அவங்களுக்கு சர்க்கரை வியாதியோ ப்ரெஷரையோ உண்டு பண்ணாமல் இது மாதிரி நல்லா ஆரோக்கியமான விஷயங்களை நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா செலவும் கம்மியாக இருக்கும், கஞ்சத்தனம் இல்லாமலும் இருக்கும், நிறைய பொருள் வாங்கின மாதிரி இருக்கும் பாருங்கள். அதனால் விருந்தோம்பலில் சிக்கனமாக இருக்காதீங்க. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா கல்வி தாங்க. வாழ்க்கையிலே ஒரு மனுஷனுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடியது ரெண்டே விஷயந்தான். ஒன்று பணம், இரண்டாவது கல்வி. பணம் வந்து எல்லாராலையும் நிறைய சம்பாதிக்க முடியுமா அப்படின்னா இந்த காலகட்டத்தில் குறைவு தாங்க. இருந்தால் முடிஞ்ச அளவு நாம் நம்ம குழந்தைங்களுக்கு கல்வியை வந்து திருப்தியாக நாம் கொடுத்துறோம்னா அந்த குழந்தைங்க வாழ்நாள் முழுவதும் மதிப்பும் மரியாதையோடும் வாழ்க்கையை அவங்க நடத்துறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அந்த விஷயத்தில் நாம் ரொம்பவே சிக்கனமாக இருக்கக்கூடாது. இப்போ வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு ஸ்கூலுக்கு போகிறாங்க, ஒரு ஆவரேஜான ஒரு மாணவர் தான். ஆனால் அவங்கள வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம டியூஷன் அனுப்பணுன்னா அவங்களோட மார்க்கில் கல்வியில் கொஞ்சம் மேம்படுவாங்க அப்படிங்கையில நம்ம வந்து அந்த டியூஷன் ஃபீஸை கொடுத்து நம்ம ஒரு டியூஷன் சென்டர் அனுப்புறதுல தப்பு கிடையாது. ஸோ வந்து முடிஞ்ச அளவு நம்ம கல்வியில் சிக்கனம் இல்லாமல் இருக்கணும். நாலாவதாக வந்து பார்த்திங்கன்னா மருத்துவம் தாங்க. இப்போ வந்து தமிழக அரசு நமக்கு எவ்வளவோ முக்கியத்துவம்லாம் கொடுத்து நிறைய அரசு மருத்துவமனைகள் நிறைய விஷயங்கள் நமக்கு கொடுக்குறாங்க. அதையும் தாண்டி இப்போ ஏதோ ஒரு முடியாமல் ரொம்ப சுச்சுவேஷன் நம்ம வந்து தனியாரில் போய் பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் தான் இருக்குது. கவர்மெண்ட்டில் கொஞ்சம் இது ஆகுது, தனியாரில் போய் பாருங்கள் அப்படின்னு மருத்துவர்லாம் சொல்கிறாங்க. ஒரு தனியாரில் போய் ஒரு ஸ்கேன் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்கையில அந்த நேரத்தில் நம்ம வந்து சிக்கனம் பிடிச்சிக்கிட்டு ஐயோ நான் போக மாட்டேன்ப்பா, செலவாயிரும், நான் போகாமல் இங்கேயே நான் பார்த்துப்பேன், செலவு நிறையாயிரும் அப்படின்னு சொல்லி இருக்கிறதும், சின்னதாக ஒரு ஃபீவர் வருது அப்படிங்கையிலே போய் ஒரு 100 ரூபாயிலே செலவு பண்ணி ஒரு 200 ரூபாயிலே செலவு பண்ணி அதிகபட்சம் ஒரு 500 ரூபாயில செலவு பண்ணி முடிக்க வேண்டிய விஷயத்த ஆயிரக்கணக்கில் 5000 10,000ன்னு ஒரு அட்மிஷன் போட்டு நம்ம செலவு பண்ணுற மாதிரி இல்லாமல் சின்ன சின்னதாக நமக்கு உடல் உபாதைகள் வரும்போதே பார்த்திங்கன்னா நம்ம மருத்துவரை அணுகி அதுக்கு தேவையான மருந்துகளை வாங்கி நம்ம சாப்பிட்டோம்னா உடல் எதுவும் அதிக நோய்வாய்ப்படாமல் நம்ம பார்த்துக்க முடியும். ஸோ வந்து நம்ம மருத்துவ விஷயத்துல ரொம்பவே சிக்கனமாக இருக்கக்கூடாது. அதுக்கு நம்ம மாதம் மாதமாக உடம்பு முடியாமல் வரும்போது ஏதோ ஒரு டயத்தில் உடம்பு முடியாமல் வரும், அந்த டயத்தை நம்ம உடலை பத்திரமா பார்த்துக்கணும். இந்த விஷயங்களுக்கெல்லாம் சிக்கனம் இல்லாமல் இருந்தோன்னா ரொம்பவே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.